Hi friends, welcome back to Budget Baseeth channel. இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மூணார் லொக்கேட் ஆகிருக்கிற tiger cave க்கு தான் போக போகிறோம். மூணார் டவுன்லேருந்து tiger cave எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர். அதே கோயம்புத்தூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 180 கிலோமீட்டர் வருது. நாங்கள் இங்கே வந்து One day trip போயிருந்தோம். ஒன் டே ட்ரிப்பில் இந்த tiger cave பார்க்க மட்டும் வரல, Lakkam water falls, tiger cave, ஆனக்குளம்ங்கிற 3 பிளேஸையும் ஒன் டே ட்ரிப்பில் விசிட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பற்றி tiger cave ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி டூரிஸ்ட் பிளேஸ் வரதுக்கு ஒர்த்தான பிளேஸா அண்ட் கோயம்புத்தூர்லேருந்து வரதுக்கு இந்த பிளேஸ் ஒர்த்தா இல்லைங்கிறதா சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைகர் கேவுக்குள்ளே என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வாங்குறாங்க. இங்கே வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் வாங்குவாங்க, கேஷ் கையில் வாங்கவே மாட்டாங்க. இந்த பாலத்தை கடந்து ரைட் சைடு ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ட்ரெக்கிங் பண்ணி போகும்போது தான் அந்த டைகர் கேவே நம்ம போய் ரீச் ஆக முடியும். போகிற வழியெல்லாம் கொஞ்சம் மூங்கிலாக இருக்கும், இறக்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போனாலும் இந்த மாதிரி ட்ரெக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் ஷூவெல்லாம் போட்டுக்கோங்க. மேடு பள்ளம் அதிகமாக இருக்கும். அண்டு மலை ஏறுற மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் ஃப்ளாட்டான இடம் தான். பார்த்து சேஃபாக போகலாம். ஃபேமிலியோட போகிறதுக்கு சேஃபான பிளேஸ் தான் நான் சொல்லுவேன். ஒரு வழி அந்த பிளேஸுக்கு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் வந்து tiger cave நினச்சிட்டோம். ஏன்னா இவ்வளோ சின்னதாக இருக்குது, ஒரு பாறை கடையில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நிறைய ஃபேமிலியும் வந்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோடனே இதுதான் tiger cave, இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு நினச்சிட்டு சும்மா சுற்றி விசிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் போகும்போது அவங்க ஒரு ஆஃபீஸர் நின்றுருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கீழே இறங்கி போங்கப்பா, அதுதான் tiger கேவ்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கி போயிருந்தோம். அது வந்து ஒரு குகைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அதுவும் சின்ன குகை தான். இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பாறைக்கு இடையில இந்த மாதிரிலாம் போய் ஃபீல் பண்ணி இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அந்த tiger cave. கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வந்து இருட்டாக தான் இருக்கும். அண்ட் இங்கே போகும்போது கொஞ்சம் சேஃபாகவே போங்க. நாங்கள் உள்ளே போய் விசிட் பண்ணி பார்த்தோம். உள்ளே போய் ஃபோட்டோலாம் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டாக தான் இருந்துச்சே தவிர கொஞ்சம் ஒரு வெளிச்சம் வர பிளேஸ் வந்து கொஞ்சம் உள்ளே போனக்கப்புறம் இருந்துச்சு. நான் வீடியோவில் கூட காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து கொஞ்சம் மேலே காட்டும் போது அந்த வெளிச்சம் இருக்கும். அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுப்பாங்க வேலை. அண்டு கூலிங்காகவும் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி கேவுக்கு இடையிலாம் போனதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். மூணாருக்கு வந்து இது வந்தால் திரும்பி திரும்பி இந்த இடத்த விசிட் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸ்ன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் தான் சொல்லுவேன். அண்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா மூணாருக்கு வரும்போது இந்த இடத்தையும் கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு ஹைட்டில் தான் இருக்குது இந்த கேவ். இதில் வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி போகிறதா. இதுக்கு தான் 50 ரூபா கொடுத்துருந்தோம். அண்டு இந்த கேவுக்கு பேக் சைடு வந்து ரிவர் ஓடிட்டுருக்கும். அங்கே போய் கொஞ்சம் நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதாங்க அந்த ரிவர். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறண்டு போய் கிடக்குது. அண்டு இங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் போயிட்டோம். இந்த டைகர் கேவ்லேருந்து ஆனக்குளம்ங்கிற பிளேஸ் 14 கிலோமீட்டர் தான் லொக்கேட் ஆகிருக்கு. அங்கே வந்து யானையெல்லாம் லைவாகவே பார்க்கலாம். யானை வந்து ஒரு 6 o'clock 6:30க்கு மேலே தான் தண்ணி குடிக்கிறதுக்கு தான் வரும். நம்ம வந்து ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால 2 days 3 days வந்தீங்கன்னா ஆனக்குளத்துக்கு கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி ஒன் டே ட்ரிப் வந்தீங்கன்னா மூணாருக்கு பக்கத்துலேயே உள்ள டூரிஸ்ட் பிளேஸ்லாம் விசிட் பண்ணிவிட்டு திரும்பி ரிட்டர்ன் ஒரு 5 o'clock 4 o'clockலாம் இறங்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து மறையூர் செக் போஸ்ட்லாம் தாண்டி போக முடியும். ஏன்னா கேரளா செக் போஸ்ட் ஒரு 10 மணிக்கு மேலே நம்ம தமிழ்நாடு பார்டருக்குள்ளே விட மாட்டாங்க. மூணாருக்கு போன One day trip போன ஃபுல் டீட்டெயில் வீடியோ என்னோட யூடியூப் சேனல் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதே மாதிரி ட்ராவல் ரிலேட்டான கண்டென்ட் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ட்ராவல் கண்டென்ட்டில் சந்திக்கலாம். Bye bye, see you.